ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்மளுடைய முதல் போட்டி ஆரம்பமாகுது. அதாவது மார்கழி மாதம் தான் நம்ம எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த தடவை கொஞ்சம் முன்னாலேயே ஸ்டார்ட் பண்ணலான்னு முக்கி பார்த்தோம், ஒன்றும் வேலையாகலை, அது வண்டி ஸ்டார்ட் ஆகலை. இப்போ மொத்தத்தில் வந்து இந்த அந்த காலத்தில் வந்து பஸ்ஸெல்லாம் நிறையா கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நான் சொல்கிறேன் பாருங்களேன், பஸ்ஸுக்கு வந்து நிலக்கரியை போட்டு இது விசிறியெல்லாம் வீசி அந்த அடுப்பை சூடு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பஸ்ஸில் அடுப்பா அப்படின்னு கேட்கக்கூடாது, முன்னால் இன்ஜின்கிட்ட அடுப்பு தான் இருக்கும். சூடு பண்ணி அது ரெடி ஆனதுக்கப்புறம் கியர் போடுறதுக்கு ஒருத்தர், வண்டி ஓட்டுறதுக்கு ஒருத்தர், ரெண்டு பேர் இருப்பாங்க டிரைவர். கியர் போடுற டிரைவர் ஒருத்தர் இருப்பார். அந்த கண்டிஷனில் வண்டி ஓடிச்சில்ல. அது மாதிரி நம்ம கிளப்புறது கொஞ்சம் லேட்டாகி போச்சு. இருந்தாலும் மிகச் சிறப்பான ஒரு துவக்கமாக முதல் முதல்ல வந்து போன வருஷ போட்டிகளை எல்லாத்தையும் வந்து திறம்பட கையாண்ட நம்ம கீதை அறம் மேடம் வந்திருக்காங்க, இது பல்லவி மேடம் வந்திருக்காங்க. இன்னும் வந்து நம்மளுடைய நிர்வாக குழு உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து திறம்பட போன வருடம் நம்ம அந்த விழா வரைக்கும் கொண்டு வந்தோம். அதே மாதிரி இந்த ஒரு துவக்கம் ஒரு மிகப்பெரிய வெற்றியினுடைய மிகப்பெரிய விழாவினுடைய நிறைய பேருக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் கொண்டு போய் நிப்பாட்டணும் அப்படிங்கிறத அந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீயருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளேன்னு சொல்லி அந்த முருகப்பெருமானை வேண்டி அவருடைய அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம வந்து அவருடைய அருளால் பாத யாத்திரையும் போவோம். அதே மாதிரி tamil விழாவும் பழனியில் வெற்றிகரமாக நடத்துவோம். அதனுடைய ஒரு முதல் பிரம்மாண்டமான துவக்கமாக இந்த துவக்கம் அமையணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ஸோ இதில் வந்து பாட்டு போட்டி அப்படின்னதுமே இதில் பங்கெடுக்க வர்றவங்க இருக்காங்க இல்லையா, உண்மையிலேயே நம்ம ஜெயிக்கிறது ரன்னரு வின்னரு அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் விட்டுருங்க. மைக்கை பிடிச்சி பாடணும்னு வந்திருக்கோம் பாருங்க, அதுவே திறமசாலி தான். ஏன்னா எத்தனையோ பேர் பாத்ரூம் பாடகர்களாக இருப்பாங்க. பாத்ரூம் விட்டு வெளியே வந்தாங்கன்னு வச்சுங்களேன், பாட்டு நின்று போயிடுறேன். ஏன் தெரியுமா? அதுக்கு வந்து சயின்டிஃபிக்காக ஒரு ரீசன் சொல்லுவாங்க. க்ளோஸ்டு சர்க்கியூட்டில் இருக்கனால லைட் எக்கோ இருக்கும். அந்த எக்கோவில் பாட்டு கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அதில் பாடுனா அந்த வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்க மாதிரி தோணும். சரியா? கழுதை கத்துனா கூட அதுக்கு நல்ல வாய்ஸில் கத்துறோம்னு தான் அது நினச்சிக்கிட்டு கத்துது. அது மாதிரி நம்மளும் அப்படித்தான் நினச்சிக்கிட்டு பாடிடுவோம். வெளியில் வந்ததும் எல்லாத்துக்கும் பாட்டு நின்று போயிடும். ஏன்னு சொல்லுங்கள்? அது ரொம்ப சிம்பிள் தியரி. நீங்கள் கதவை திறந்து வீட்டுக்காரமா துண்டோடு நிற்பாங்க.
நம்மால் துண்டு துண்டாக உடஞ்சி போயிருவான். அதுக்கப்புறம் பாட்டாவது பஞ்சாயத்தாவது ஒன்றும் கிடையாது போங்கப்பா அப்படின்ற மாதிரி முடிச்சிருவாங்க. ஸோ இப்படியும் எடுத்துக்கிடலாம். அந்த வகையில் இந்த பாடணும் அப்படிங்கிறத வந்து நினச்சி எடுத்து வெளியில் வந்தாங்க பாருங்கள், அதுவே வந்து ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ அந்த வகையில் பாட்டு போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய அனைவரும் முதல் பரிசு வெற்றி வர வாழ்த்துகிறேன். என்ன காரணம்னா, என்னப்பா இப்படி வாழ்த்துற அப்படின்னம்னாக்க, இது நம்ம டீமுக்கு ஒன்றும் புதுசு இல்லை, வர்றவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ப்ரைஸே கொடுத்துடலாங்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே நிறையா புரட்சியெல்லாம் பண்ணியிருக்கோம். நம்மளை மாதிரி ஆளுகளெல்லாம் ஒலிம்பிக்கில் விட்டாங்கன்னா வந்தவனுக்கு பூரா மெடலாக கொடுத்துட்டு போயிருந்துருக்கலாம். போட்டியாவது பொங்கலாவது போங்கடான்ட்டு போயிடலாம். ஸோ அந்த மாதிரியான மிகச் சிறப்பான போட்டிகள்லாம் நம்ம நடத்துகிறோம். இதில் நல்லா புரிஞ்சுக்கங்க. அதாவது நீயா நானான்னு கத்தி எடுத்து சண்டை போடுற போட்டியெல்லாம் கிடையாது. ஜாலியாக நம்ம எல்லாரும் கேதரிங் ஆகிறோம் இல்லையா, அதுதான் இதில் முக்கியமாக எடுத்துக்க வேண்டியது. நம்ம மனசளவில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருக்கமாக இருக்கும். ஃபிசிக்கலாக வேணால் தூரமாக இருக்கலாம், எவ்வளோ தூரத்தில் வேணாலும் இருக்கலாம். ஆனால் மனசளவில் ரொம்ப நெருக்கத்தில் இருக்கோம் நம்ம. ஸோ அந்த வகையில் இந்த போட்டிகள் வந்து நிச்சயமாக நம்மளுடைய மன நெருக்கத்தை இன்னும் அதிகப்படுத்தணும், நம்மளுடைய சொந்த பந்தத்தை இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இறைவனை வேண்டி இந்த போட்டி இனிதே நன்முறையில் நடக்க இன்னைக்கு வந்து கையில் எடுத்திருக்கிறவங்க பல்லவி மேடம் வந்து ஹோஸ்ட் பார்க்குறாங்க, திரு கீதையாரம் மேடம் போட்டியை நடத்துகிறாங்க. மேடையை அவர்கள் வசம் கொடுத்து அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க குருநாதா. வந்து நமது tamil சேனலின் போட்டியை துவங்கி வைத்திருக்க எங்களது அழைப்பை ஏற்று வந்திருக்கும் எங்கள் குருநாதர் மற்றும் சின்ன காந்திமதி அம்மையார் இருவருக்கும் நன்றி, மிக்க நன்றி. இப்ப முதலாவதாக நம்ம இதுல பாட வரவர் வந்து புளியம்பட்டி வெங்கட் சார். வாங்க சார், நீங்க வந்து உங்களோட பாடலை பாடுங்க. மணப்பாறை மாடு கட்டி பாடல்னு நினைக்கிறேன், பாடுங்க.
குரு வணக்கம். கலங்காதிருமணமே, நாளை நம் கனவுகள் நனவுகள் ஆகலாம், நலிந்த நினைவுகள் நம்மை விட்டு போகலாம். குழுவில் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் வெங்கட் புளியம்பட்டி. இன்னைக்கு வந்து இந்த பாட்டு போட்டியில கலந்ததுக்கான வாய்ப்பு கொடுத்த நம்ம குருநாதருக்கும் காந்திமதி அம்மா அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் எடுத்துக்கிட்ட பாடல் வந்து பார்த்தீங்கன்னா, மக்களை பெற்ற மகராசி 1957 வெளிவந்த படத்தினுடைய பாடலை நான் பாட விளைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது பாடல் ஆரம்பம். பொண்ணு விளையிற பூமியடா, விவசாயத்தை பொறுப்பா கவனிச்சு செய்தோமடா, உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதையா.
மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. ஆத்தூரு கிச்சடி சம்பா, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வெத வெதச்சு, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வெத வெதச்சு, நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்த புடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் புடிச்சு எரிச்ச போடு செல்ல கண்ணு. கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு, கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு, அறுத்து போட்டு களத்து மேட்டுல சின்ன கண்ணு நல்லா அடிச்சு தூக்கி அளந்து போடு செல்ல கண்ணு. என்றா பல்லா காட்டுற அட தண்ணிய சேர்த்தேற, கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு அறுத்து போட்டு களத்து மேட்டுல சின்ன கண்ணு நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு. பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில, பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி புளியம்பட்டி சந்தையில, விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, உங்க அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவங்க 600 ஆளக்கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி. அனைவருக்கும் வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க சார். சூப்பர், அருமை, நல்லா பாடுனீங்க. எப்படிங்க சார் புளியம்பட்டி எல்லாம் உள்ள வந்துருச்சு பாட்டுக்குள்ள? புதுசா நீங்களே ஃப்ரேம் பண்ணி.
பொள்ளாச்சிக்கு பக்கத்துல தாம்மா புளியம்பட்டி இருக்குது. எங்க ஊர் சந்தையும் ஃபேமஸான சந்தை தாங்க.
ஓகே
பொள்ளாச்சிக்கு அடுத்த சந்தை புளியம்பட்டி சந்தை தாங்க. மாடு சந்தை, இந்த விற்ற பொருள் விற்கிற சந்தை எல்லாமே வந்து பொள்ளாச்சிக்கு அடுத்த சந்தை புளியம்பட்டி தான்.
ஓகே ஓகே ஓகேங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
அடுத்ததா மோகன் நடராஜன் சார், நீங்க பாடுறீங்களா?
Okay madam. Guna அவர்களுக்கும் மற்றும் அனைத்து சொந்தங்களுக்கும் இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. நான் பாடப்போட பாட்டு வந்து பாவ மன்னிப்பு படத்துல DM Soundararajan குரலில் சிவாஜிகன் நடித்த ஒரு பாடல். ஆரம்பிச்சலாம். வந்த நாள் முதல் இந்த நாள் வரை, வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை. வான்மதியும் நீரும் கடல் காற்றும் மலரும் மண்ணும் கொடியும் சோலையும் நதியும் மாறவில்லை. மனிதன் மாறிவிட்டான். ஓ ஓ நிலை மாறினால் குணம் மாறுவான், பொய் நீதியும் நேர்மையும் பேசுவான், தினம் ஜாதியும் பேதமும் கூறுவான், அது தேவன் விதி என்றோதுவான். மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். பறவையை கண்டான், விமானம் படைத்தான். பறவையை கண்டான், விமானம் படைத்தான். பாயும் மீன்களில் படகினை கண்டான். எதிரொலி கேட்டான், வானொலி படைத்தான். எதனை கண்டான்? மதங்களை படைத்தான். எதனை கண்டான்? மதங்களை படைத்தான். மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். ஓ ஓ ஓ இன்பமும் காதலும் இயற்கையின் நீதி, ஏற்ற தாழ்வுகள் மனிதனின் ஜாதி. பாரில் இயற்கை படைத்ததையெல்லாம் பாவி மனிதன் பிரித்து வைத்தானே. மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். ஓ ஓ வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை. வான்மதியும் நீரும் கடல் காற்றும் மலரும் மண்ணும் கொடியும் சோலையும் நதியும் மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான். அனைவருக்கும் நன்றி.
அருமை சார், நல்லா பாடினீங்க. மிக்க மிக்க நன்றி.
Thank you.
அடுத்ததா ரங்கராஜன் சார், ஆர் ரங்கராஜன், தென்காசியில இருந்து.
அனைவருக்கும் நமஸ்காரம்.
சொல்லுங்க சார், நீங்க என்ன பாடல் பாட போறீங்கன்றத சொல்லி
ஊமை விழிகள் படத்துல இருந்து ஒரு பாடல் பாடலாமா?
பாடுங்க சார்.
தோல்வி நிலையென நினைத்தாள் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா? உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா? தோல்வி நிலையென நினைத்தாள் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா? விடியலுக்கில்லை தூரம், விழுந்தும் மனதில் இன்னும் ஏன் பாரம்? உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் இன்னும் ஏன் ஈரம்? உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா? தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா? யுத்தங்கள் தோன்றட்டும், ரத்தங்கள் சிந்தட்டும், பாதை மாறலாமா? ரத்தத்தின் வெப்பத்தில் அச்சங்கள் வேகட்டும், கொள்கை சாகலாமா?
உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா? தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா? நன்றி.
அருமை சார், சூப்பரா பாடினீங்க சார். ஏற்றம் இறக்கம் அந்த உச்சஸ்தானியில போறது அருமையா நல்லா எடுத்து பாடினீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றிங்க sir பாடினதுக்கு.
Thank you. Thank you.
Okay, அடுத்ததா நம்ம திருச்சி வீரராகவன் சார். வீரராகவன் சார்
வணக்கம்மா. குருநாதா வணக்கம். அனைவருக்கும் tamil சொந்தங்களுக்கும் வணக்கம்.
பாடுங்க,
நான் பேசுறது காதுல விழுதாம்மா? கிளியரா இருக்கா?
ஆரம்பிங்க.
தர்மதுரை படத்துல இருந்து ஆண் என்ன பெண் என்ன பாடல் ஆரம்பிக்கிறேன்.
ஓகே, வீடியோ வந்தா நல்லா வாய்ஸ் நல்லா வராதா?
வீடியோ வந்தா வாய்ஸ் நல்லா இருக்காதும்மா, கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூ இருக்கு.
ஓகே, நெட்வொர்க் ஓகே ஓகே, பாடுங்க சார்.
ஆண் என்ன பெண் என்ன நீ என்ன நான் என்ன எல்லாம் ஓரினம்தான். அட நாடென்ன வீடென்ன காடென்ன மேடென்ன எல்லாம் ஓர் நிலம்தான். நீயும் 10 மாசம் நானும் 10 மாசம் மாறும் இந்த வேஷம். ஆண் என்ன பெண் என்ன நீ என்ன நான் என்ன எல்லாம் ஓரினம்தான். அட நாடென்ன வீடென்ன காடென்ன மேடென்ன எல்லாம் ஓர் நிலம்தான். ஒண்ணுக்கொண்ணு ஆதரவு உள்ளத்திலே பிரிவு, கண்ணுக்குள்ளே பேதமில்லே பார்ப்பதிலே ஏன் பிரிவு. பொன்னும் பொருள் போகும் வரும் அன்பு மட்டும் போவதில்லை. தேடும் பணம் ஓடிவிடும் தெய்வம் விட்டு போவதில்லை. மேடைக்கும் மாலைக்கும் கோடிக்கும் ஆசைப்பட்டு மெட்டுக்கள் குத்துக்கள் சத்தங்கள் போவதென்ன. மேடைக்கும் மாலைக்கும் கோடிக்கும் ஆசைப்பட்டு வெட்டுக்கள் ரத்தங்கள் போவதென்ன. இத புரிஞ்சும் உண்மை தெரிஞ்சும் இன்னும் மயக்கமா. ஆண் என்ன பெண் என்ன நீ என்ன நான் என்ன எல்லாம் ஓரினம்தான். அட நாடென்ன வீடென்ன காடென்ன மேடென்ன எல்லாம் ஓர் நிலம்தான்.
சொந்தம் பந்தம் சேர்ந்திருந்தா சொத்து சுகம் தேவையில்லை. பந்தம் விட்டு போச்சுதுன்னா வாழ்வதிலே லாபம் இல்லை. எண்ணம் மட்டும் சேர்ந்திருந்தா இன்றும் என்றும் சோகம் இல்லை. தந்தை விட்டு தாய் பிரிஞ்சு காணும் சுகம் ஏதுமில்லை. ஊருக்கும் பேருக்கும் காருக்கும் இஷ்டப்பட்டு வாழ்கின்ற வாழ்க்கைக்கு என்றென்றும் அர்த்தமில்லை. ஊருக்கும் பேருக்கும் காருக்கும் இஷ்டப்பட்டு வாழ்கின்ற வாழ்க்கைக்கு என்றென்றும் அர்த்தமில்லை. இத புரிஞ்சும் உண்மை தெரிஞ்சும் இன்னும் மயக்கமா? ஆண் என்ன பெண் என்ன நீ என்ன நான் என்ன எல்லாம் ஓர் இனம்தான். ஆட நாடென்ன வீடென்ன காடென்ன மேடென்ன எல்லாம் ஓர் நிலம்தான். நீயும் 10 மாசம் நானும் 10 மாசம் மாறும் இந்த வேஷம். ஆண் என்ன பெண் என்ன நீ என்ன நான் என்ன எல்லாம் ஓர் இனம்தான். ஆட நாடென்ன வீடென்ன காடென்ன மேடென்ன எல்லாம் ஓர் நிலம்தான். நன்றி,
ஓகேங்க சார், அருமை, சூப்பரா வந்து பாடிட்டீங்க வீரராகவன் சார், மிக்க நன்றி. நீங்க எல்லாருமே
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
அழைப்பை ஏற்று வந்து பாடியதற்கு மிக்க நன்றி. Gandhimathi ma'am, Gandhimathi ma'am, Gandhimathi ma'am,
Madam வர்றாங்க மேடம்.
என்னாச்சு? மைக்கு மியூட்டட்.
ஆ மேம்.
வாங்க சொல்ல.
வணக்கம் வணக்கம். என்ன ஒருத்தர் வரக்கானா வாடிப்பட்டி கோபிக்குமாரு?
சார் இன்னைக்கு அவருக்கு ஒரு அப்பாயின்மெண்டா வர முடியாது மோஸ்டா சொல்லி டவுட்ல தான் சொல்லியிருந்தாரு.
ஆ ஆ
முடிஞ்சா வந்து இணைஞ்சுக்கிறேன் அப்படின்னு.
ஆஹா.
அவர் வரல, அதனால.
சரிங்க மேம்.
ஓகே மேம், முடிஞ்சிச்சு நம்ம பாட்டு போட்டி.
அவ்வளோதானா?
அவ்வளவுதான். வந்தது
என்னங்க? Super super.
அது கொடுக்குற பேர் அதுல 4 பேர் பாடியாச்சு, அவ்வளவுதான்.
ரொம்ப சிம்பிளா முடிச்ச மாதிரி இருக்கே மேம்.
ஆமா, இந்த வருஷம்.
Okay ma'am.
Okay, சொல்லுங்க மேம்.
பங்கேற்பாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். போட்டி ரொம்ப எல்லாருமே நல்லா சாங்ஸும் செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்லா பாடியிருக்காங்க. அதுல வெங்கட் சார் புளியம்பட்டி அவர் என்ன மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் தேரு, அது செம பாட்டா இருக்குது. அதுக்கு வந்து நீங்க தாளம் போட்டுக்கிட்டே பாடியிருக்கலாமே.
செமையா இருந்திருக்கும் அந்த இது. அப்புறமா வந்து மோகன் நடராஜ் அவரும் நல்ல பாட்டு தான். அந்த அந்த நாள் முதல் இதெல்லாம் வந்து பழைய காலத்து சாங்ஸ், இதெல்லாம் ஃபேவரட் சாங்ஸ் எனக்கு. இதை விட ரங்கராஜன் சார் பாடினார் பாருங்க, தோல்வி நிலை என்றால், அது என்னுடைய ஃபேவரட் சாங்ஸ். எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் அந்த பாட்டை கேட்டேன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயிருவேன் நான் உண்மையிலே. அதை நல்லா பாடியிருக்காரு. அதுக்கடுத்து வீரராகவன் ஆண் என்ன பெண் என்ன, எல்லாருமே நல்லா தத்துவ பாடலாம் எப்படி செலெக்ஷன் பண்ணாங்கன்னு தெரியல, நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாரும்.
இல்ல தலைப்பு வந்து தத்துவ பாடல்கள் தான் கொடுத்திருந்தேன்.
தத்துவ பாடல் தான் அது. இன்னும் கொஞ்சம் அதாவது பாட்டு பாடுறது கொஞ்சம் வாய்ஸ் மாடுலேஷன்ஸ் அந்த இது கொஞ்சம் கரெக்டாக வந்திருக்கணும் எல்லாத்துக்குமே. இதில் வந்து ரங்கராஜன் வாய்ஸ் மாடுலேஷன்லாம் நல்லா பண்ணார். அந்த ஏற்ற இறக்கத்தோட நல்லா பாடினார் அந்த இது. மற்றவங்க நல்லா பாடினாங்க. இருந்தாலும் நம்மளும் வந்து நிறைய போட்டியெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, அந்த இதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, அதில் கொஞ்சம் வாய்ஸ் மாடுலேஷன் இருந்துச்சுன்னா அதான் இருந்திருக்கும். ஓகே, எனிவே இவ்வளோ தூரம் வந்து நான் என்னன்னா நீங்கள் கூப்பிட்றப்ப வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு டேப்லெட் போட்டு தூங்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டேன். அப்புறமா வந்து சரி பாட்டு அப்படின்னு சொன்னாங்களேன்னு அலாரம் வச்சுட்டு 9 மணிக்கு அலாரம் வச்சுட்டு கடகடன்னு எந்திரிச்சு கிளம்பி வந்துட்டேன். நிறையா போட்டி நடக்கும் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் எனக்கு இந்த பாட்டெல்லாம் கேட்டோன்னே தூக்கம்லாம் போயிடுச்சு, எங்கேயோ போயிடுச்சு இன்னைக்கு. நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றி மேம்.
நல்லா பண்ணீங்க சார், வாழ்த்துக்கள். மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி மேம்.
ஆமா, நீங்க எல்லாம் நேரில் டைரக்டா கூட வந்து இங்க வந்து பாடிடலாம். நல்லா இருக்கு சார்.
பல்லவி.
ஆமா. அனைவருக்கும் வணக்கம். கலந்து கொண்டு பாட்டு பாடிய அனைத்து ஆண்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். Thank you அம்மா.
புனிதா இருக்கியா? ஓகே ஓகே மேம். மேம் நீங்க எண்ட் பண்ணிடுங்க ப்ரோக்ராம்.
நான் தான் அம்மா.
நீங்க பண்ணிடு. ஓகே, இல்ல சொல்லிட்டு
பேசுறாங்களான்னு கேட்டுக்கிறேன், ஒரு நிமிஷங்க.
பேசுங்க.
மேம், கீதையா மேம், நான் கீதாங்க.
ம். கீதா.
நானும் தாங்க எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தேன். பாட்டு எல்லாமே சூப்பரா பாடுனாங்க.
வா,
எல்லாருமே நல்லா பாடுனாங்க.
நீங்க பிஸியா?
மார்க்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். நான் அந்த போட்டோ எடுத்து அனுப்பிச்சு வைக்கிறேங்க மேம்.
சரி,
எல்லாருமே நல்லா பாடுனாங்க. Thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி கீதா ரத்ன உங்களோட கருத்து.
ஓகேங்க. ஓகேங்க.
ஏன்னா நீங்க வந்தாங்கன்னு தான் நான் வந்து இது பண்ணேன்.
ஓகேங்க. இல்ல, இல்ல, நான் பாட்டு எல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சுட்டாங்க மேம். அது இல்லாம ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வேற போயிட்டு இருக்கு.
ஓகே.
சொல்லிக் குடுத்துட்டே அப்படியே இத கேட்டுட்டேன். சரி.
சரி சரி, ஓகே.
சரிங்க ma'am. Okay, thank you.
Thank you, thank you Geetha.
Thank you.
Okay ma'am.
ஆ.
முடிக்க சொல்லிட்டாங்க. வேற யார் இருக்கா?
இல்ல, வேற யாரும் இல்ல மேம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், நம்ம தானா?
அவ்வளவுதான், நம்ம தான், வேற யாரும்.
சரி சரி.
ஓகே, எங்களது அழைப்பை ஏற்று சிஆர் சேனல் சார்பாக விடுத்த அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்து தங்களது திறமைகளை நிரூபித்த அனைத்து போட்டியாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சேனல் சார்பாக. வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஓகே, வணக்கம்.
Thank you.